உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சந்திரா ஆர்ட் சார்பாக இசக்கி துரை மிகுந்த பொருட்செலவுல பிரம்மாண்டமாக தயாரிக்கும் புதிய படத்துல makkal selvan விஜய் சேதுபதி நடிக்கிறாரு. பேராண்மை புறம்போக்கு படங்களின் இயக்குனர் ஜனநாதனிடம் பணியாற்றிய வெங்கடகிருஷ்ண ரோகந்த் இந்த படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகிறாரு. 150 வருடம் பழமை வாய்ந்த பிரம்மாண்டமான சர்ச் செட் இந்த படத்திற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் தற்போது உருவாகும் படங்களில் இந்த படம் அதிக பட்ஜெட் படமாக இருக்கும். கிறிஸ்துமஸ், புத்தாண்டு வருடம், காதல், இசை என கொண்டாட்டங்களை உள்ளடக்கிய இந்த கதையில் சர்வதேச பிரச்சனையை பற்றி பேசுகிறது. இன்னும் பெயரிடப்படாத இந்த படம். makkal selvan விஜய் சேதுபதி இசை கலைஞராக நடிக்க அவருடன் இரு கதாநாயகிகள் நடிக்க இருக்காங்க. மார்ச் மாதம் இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்குது. மூணாறு, கொடைக்கானல், ஊட்டி, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட இடங்கள்ல இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற இருக்கு. இந்த படத்தின் மற்ற நடிகர் நடிகையர் விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என தயாரிப்பு தரப்பு கூறியிருக்காங்க. ரஜினி அரசியல் கட்சி தொடங்குறாரோ இல்லையோ, ஆனால் அடுத்தடுத்த படத்துல நடிக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்நிலையில AR Murugadoss இயக்கத்துல ரஜினி ஒரு படத்துல நடிக்க இருப்பதாக செய்திகள் உலா வந்துட்டு இருக்கு. இது அரசியல் கலந்த கமர்ஷியல் படமாக இருக்கும் என தகவல் வந்திருக்கு. அந்த படத்திற்கு நாற்காலி என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் வதந்திகள் பரவிருக்கு. ஆனால் இதை முருகதாஸ் மறுத்திருக்காரு. முருகதாஸ் இயக்கத்துல ரஜினி நடிக்கும் புதிய படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிப்பதாக இருந்தது. ஆனா அது வதந்தி என்பதும் தெரிய வந்திருக்கு. முருகதாஸ் ரஜினிக்காக 3 விதமான கதைகளை தயார் செய்ததாகவும் அதில் 2ஐ ஒதுக்கி வைத்துவிட்டு மூன்றாவது கதையை தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஆனால் இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்க மாட்டார் என தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே சர்க்கார் படப்பிடிப்பின் போது முருகதாஸ் ரஜினிக்கான கதையில் நீங்கள் நடிக்கிறீர்கள் என கீர்த்தி சுரேஷிடம் கூறியிருந்ததால தற்போது கீர்த்தி சுரேஷ் வருத்தம் அடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்குது. தற்போது முருகதாஸ் இயக்கத்துல ரஜினி போலீஸ் வேடத்துல நடிப்பதாக ஒரு செய்திகள் வெளியாகியிருக்கு. இதனை அடுத்து ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் ரஜினியின் அடுத்த படத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கும் வேளையில இந்த செய்திகள் மேலும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.